எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அறுவடை பண்ண போகிறோம். நான் போன ஏப்ரலில் பத்து க்ரோ பேக்கில் மஞ்சள் போட்டேன். இப்போது இந்த மார்ச்சில் நான் அறுவடை பண்ணுறேன். ஓ எல்லா க்ரோ பேக்கையும் ஒரே இடத்துல எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா கொட்டி நம்ம ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் எவ்வளோ மஞ்சள் இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு க்ரோ பேக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு. ஒரு ஒரு பீஸ் தான் வைப்போம். ஒரு சின்ன விரல் நீட்டு அளவுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம முளைக்க வைக்கிறதுக்கு மஞ்சள் வைப்போம். ஆனால் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மஞ்சள் கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ, சில ட சில செடியில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ கூட வ வளரும். இதே நிலத்துல வச்சா இன்னும் ஒரு கிலோ கூட வளரும். இந்த வருஷம் நான் அறுவடை பண்ணதில் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு எனக்கு மஞ்சள் கிடச்சிருக்குங்க. போன வருஷம் எட்டு கிலோ அளவுக்கு நான் வந்து அறுவடை பண்ணேன். இந்த வருஷம் விளைச்சல் கம்மி தான். ஆனாலும் பரவாயில்ல, ஆர்கானிக் முறையில் நம்மளே விளைய வச்சு கலப்படம் இல்லாத மஞ்சத்தூள் நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? உங்களுக்கும் கூட இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு கிடைச்சா வீட்டில் வளர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. ஆர்கானிக் முறையில் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.